போச்சு, எல்லாம் போச்சு. படிப்படியா தோத்து போய் கடைசியில ஒரேடியா தோத்து போயாச்சு. அஞ்சு சுவடிகளையும் படிக்கணுமேங்கிறதுக்காக மூசா இவர் கொடுத்த எல்லா தொந்தரவுகளையும் தாங்கிக்கிட்டான். இப்ப அவன் அஞ்சாவது சுவடியையும் படிச்சிட்டான். பூதலோகம் வந்து அலாவுதீனை விடுதலை பண்ண பிறகு நேரா இங்கதான் வருவான். ஐயோ, அதை நினைச்சாலே கொலையெல்லாம் நடுங்குதே. வந்து இனி நம்மளை எப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணி கொல்ல போறானோ. இனி இவரை நம்பினா வேலைக்காகாது. ஏதாவது பதுங்கு குழி இருந்தா பாத்துக்கிற வேண்டியதுதான். ஆஹா, இன்னும் இவர் திருந்தல போல இருக்குதே. நாம கூப்பிட்டா வரவா போறாரு. இத்தனை நாள் இவர் கூட இருந்த விசுவாசத்துக்காக எதுக்கும் ஒரு வார்த்தை கூப்பிட்டு தான் பார்ப்போமே. குருவே,
என்னடா?
கிளம்பலாமா?
எங்கடா?
பூலோகத்துக்கு போய் ஏதாவது பதுங்குழியா பார்த்து பதுங்கிக்கலாம். இல்ல கெட்டப்ப மாத்திக்கிட்டு பாலைவனத்துக்கு போய் ஒட்டகத்தையாவது மேய்ச்சி பொழைச்சிக்கலாம். வாங்க வாங்க.
டேய் மங்கி,
எங்கிட்ட கத்து எந்த பிரயோஜனமும் இல்ல. இதோ அதோன்னு மூசா அஞ்சு ஓலைச்சுவடியில் இருக்கிற மந்திரங்களையும் படிச்சுட்டான்.
படிச்ச என்னடா? அவன் அலாவுத்தீனை விடுதலை பண்ணிடுவானா?
அதுக்கு தானே அவன் இத்தனை கஷ்டப்பட்டு அஞ்சு ஓலைச்சுவடிகளையும் தேடி பிடிச்சு மந்திரங்களை படிச்சான். பின்ன கோடங்கி வேஷம் போட்டு குறி சொல்லவா படிச்சான்? என்ன பேசுறீங்க குருவே?
ஆமா, பாதாள பதுமைகள் கிட்ட இருந்து அற்புத விளக்கை வாங்கி அலாவுத்தீனை சிறை மீட்கத்தான் படிச்சான். படிச்சுட்டா அவன் விளக்கை வாங்கிடுவானா? அப்படியே வாங்கினாலும் அதிலிருந்து அலாவுத்தீனை விடுவிச்சிடுவானா?
இது என்னத்தானே அடிச்ச, உன்னால எங்க அண்ணனை அடிக்க முடியுமான்னு கேக்குற மாதிரி இருக்குது குருவே.
ம்,
நீங்க அவனால முடியுமான்னு இருமா போட கேக்குற எல்லாத்தையும் அவன் முடியும் முடியும்னு ஒவ்வொன்னா முடிச்சுக்கிட்டே வர்றான். இது தெரிஞ்சிருந்தும் நீங்க குப்புற விழுந்தாலும் தாடியில மண்ணு ஓட்டலங்கிற மாதிரி பேசுறது நல்லா இல்ல.
கதையோட போக்கு புரியாம கருத்து பேசாதடா மங்கி. எனக்கும் மூசாவுக்கும் நடக்கும் இந்த போர் இன்னும் அரை கிணறு கூட தாண்டல. அவனை தோற்கடிக்க எனக்கு இன்னும் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலாக இந்த பூதலோக அரசாட்சி என்கிட்ட இருக்குடா. நான் பல தடவை தோற்றாலும் என் போராட்டம் தொடரும். ஆனா அவன் ஒரு தடவை தோத்துட்டா அவன் வாழ்க்கையே அஸ்தமனமாயிடும். அந்த ஒரு தடவையை நான் தோற்கடிப்பேன், இது சத்தியம்.
எப்படி குருவே இன்னும் நம்பிக்கை குறையாம பேசுறீங்க?
எந்த போர்க்களமாயிருந்தாலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இரு பெரும் ஆயுதங்கள். இரண்டும் இல்லாத ஒருத்தன் அணுகுண்டே வைத்திருந்தாலும் அவனாலே ஜெயிக்க முடியாது. இந்த ரெண்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுனாலதான் சீன தேசத்தோட ஏதோ ஒரு குக்கிராமத்தில் பிறந்த இந்த லீ சுவாங் இந்த பூதலோகத்தை ஜெயிச்சு பூதலோகத்தை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிறான். புரியுதா? போ, போய் ஓய்விடு. அடுத்த போர் எப்படி இருக்கும்னு நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ம்.
சரி குருவே.
மூசா, இப்பவும் நான் தயார்தான்டா. வா வாடா.
கடவுளே, பூத குலத்துல பிறந்த எங்களை மனுஷங்களை விட அதிக சக்தியோட படைச்ச, ஆனா அதே அளவுக்கு வேதனைகளையும் படைச்சிட்டியேப்பா. சூதாட்டத்துல தோத்து போய் நாங்க உலகம் விட்டு உலகம் வந்தோம். நீ அதோடவாவது எங்களை விட்டுருக்கலாம், விடலையே. அந்த மைதினால எல்லா எல்லா துன்பங்களை அனுபவிச்சோம். அவன் பண்ணின பாவங்களுக்கு அவனை தண்டிச்ச நீ கடைசியில ஏன் புருஷனையும் விளக்குல அடைச்சிட்டியேப்பா. மைதீனாவது நாங்க கஷ்டப்பட்டாலும் எங்களை குடும்பத்தோட இருக்க விட்டான். ஆனா அந்த லீ எங்களை பிரிச்சு மூளைக்கு ஒருத்தரா தவிக்க விட்டுட்டானே. தாத்தாவை மீட்கிற மந்திரங்களை படிக்க ஓலைச்சுவடிகளை தேடி போன என் பேர மூசா எங்க இருக்கான், எப்படி இருக்கான், எப்போ வருவான், ஓலைச்சுவடிகளை படிச்சானா இல்லையா, இப்படி எந்த தகவலுமே தெரியலையே. போதும்பா, எல்லாமே போதும். நான் கண்ணு மூடுறதுக்குள்ள என் பேர மூசாவை கொண்டு வந்து என் கண்ணு முன்னால காட்டு.
கடவுளே, எந்த ஜென்மத்தில் நான் என்ன புண்ணியம் பண்ணனோ மூசா எனக்கு மகனா பிறந்தான். அந்த சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்கிறதுக்குள்ள என் மகனை தனியா பிரிச்சு வச்சுட்டியப்பா. கஷ்டப்படுறவங்க முடிவெல்லாம் சுபமாக தான் இருக்கும், அது எங்களுக்கும் பொருந்தும். ஆனா அதுக்காக எவ்வளவு காலம்தான் கஷ்டப்பட முடியும்? புரியலையப்பா. எங்க வாழ்வும் வளமும் பேரும் பெருமையும் எல்லாமே எங்க மூசா தான். அவனை நல்லபடியா கொண்டு வந்து கூடிய சீக்கிரமே எங்ககிட்ட சேர்த்துருப்பா.
பெத்த பிள்ளைக்காக தாய் கண்ணீர் விடுறது என்னைக்குமே வீண் போகாது. கடைசி காலத்துல எங்களை காப்பாத்துறதுக்கு மட்டுமே நான் மூசாவை பெத்தெடுக்கல. வாழ்ற காலத்துல பூதலோகத்தை சிறப்பா ஆட்சி செய்யறான் என் புள்ள மூசாங்கிறத பாக்குறதுக்காக தான் நான் அவனை பெத்தேன். ஆனா நீ அவனுக்கு கொடுக்குற கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்க்கும்போது எங்க என் எண்ணம் பொய்யா போயிடுமோங்கிற அந்த பயமே என்ன சாகடிக்குது. இமைக்கிற நேரம் கூட தாமதமாக கூடாதுங்கிறதுக்காக நான் என் பிள்ளைய எதிர்பார்த்து இமைக்காமையே காத்துட்டு இருக்கேன். மூசாவை எப்ப நீ என் கண்ணுல காட்ட போற?
அம்மா, பாட்டி, அம்மா.
மூசா, அத்தை, மூசா அத்தை, வாங்க வாங்க.
அம்மா, மூசாதான்.
மூசா,
மூசா,
மூசா, மூசா, எப்பா
மூசா, மூசா, எப்படி பாருங்க.
என்னப்பா?
எப்படி பாருங்க.
மூசா, நீ எப்படியா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்களா எப்படி இருக்கீங்க?
வீட்டை விட்டு வெளியே போனவங்களுக்கு ஆயிரம் கவலை, ஆனா எங்களுக்கெல்லாம் உன் கவலை தான் ராசா.
அதான் நான் வந்துட்டேனே பாட்டி, இனிமே ஏன் கவலைப்படுறீங்க?
நாங்க பட்ட கவலையை மறந்துடலாம், உன்னை விட்டு பிரிஞ்ச வேதனைய எப்படிப்பா மறக்க முடியும்?
வேதனை இல்லைன்னா சாதனை எப்படி?
மூசா, நீ சாதனை பண்ணலனாலும் பரவாயில்ல, சாதாரணமா இருந்தா அதுவே போதும். அம்மா விட்டு எங்கேயும் போயிடாதப்பா, எப்பவும் என் கூட தான் இருக்கணும்.
யாரோட யார் இருக்கணும், யாரை விட்டு யார் பிரியணும்னு நாம முடிவு பண்ண முடியாதுமா. எல்லாம் அவன் முடிவு. ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், தாத்தாவை மீட்டு கொண்டு வரதுக்காக மந்திர வார்த்தைகள் உள்ள அஞ்சு சுவடிகளை தேடி புடிச்சு நான் படிச்சு முடிச்சிட்டேன். அஞ்சு சுவடிகளை தேடி போன அஞ்சு இடத்துலயும் அந்த லீ என்னை தடுக்க ஆயிரம் விதமான துன்பங்களை கொடுத்தான். ஆனாலும் மந்திர வார்த்தைகளை படிச்சு நான் அவனை தோக்கடிச்சிட்டேன் பாட்டி.
நீ வெற்றியோட வருவேன்னு எங்களுக்கு தெரியும் மூசா. ஆனா எப்ப வருவேன்னு தான் கவலையோட காத்துக்கிட்டு இருந்தோம்.
மூசா, அந்த மந்திர வார்த்தைகளை சொல்லி தாத்தாவை மீட்டுடலாம்ல?
கண்டிப்பா மீட்டலாமா. ஆனா அப்படி தாத்தாவை மீட்கிற நாள் எதுன்னு நாம கடவுள்கிட்ட தான் கேட்கணும். அப்படி கடவுள் சொல்ற நாள்ல மீட்டாதான் தாத்தாவை மீட்க முடியும்.
மூசா, நாளைக்கு மூன்றாம் முறை, நாளைக்கே சாமிகிட்ட கேட்கலாமே.
ஆமாப்பா, நானும் அப்படிதான் நினைச்சேன்.
சரி சரி, இப்பதான் வந்திருக்கான், நிக்க வச்சு பேசிக்கிட்டே இருக்கீங்களே. வா ராசா, உள்ள போலாம் வா.
வா.
அப்பாடா, ஒரு வழியா இந்த மரத்து பக்கம் வந்தாச்சு. கௌரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா இந்த ஆவி கூட சண்டை போடலாமே.
நீ என்ன இது கூட வால் சண்டை போட போறியா இல்ல குத்து சண்டை போட போறியா? வாய் சண்டை கூட போட மாட்ட. நீ அப்படி உட்கார்ந்து ரெஸ்ட் எடுறா. கௌரி, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கௌரி
நம்ப நீ என்னடா கூட்டு சேர்ற?
இல்ல, அது ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
ம்.
ஏய், என்ன பேச்சு கீச்சுன்னு கதை விடுற? ஓரமா நின்னு வேடிக்கை பாரு. கௌரி, you start யா.
உன்னை அப்பவே ஓங்கி ஒரு குத்து குத்தி இருக்கணும்.
ஓய் மவனே.
ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருங்களேன். டேய், நாலாவது திருடா, வெளியில வாடா.
டேய் கௌரி, என் பாதுகாப்பு வளையத்தை நீ அழிச்சிட்டியா? இப்ப பாரு.
என்னம்மா கண்ணு மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருக்கியா? விடுறியா?
கௌரி, உன் சக்தி தெரியாம நான் உன் கூட மோதிட்டேன், என்னை மன்னிச்சிரு. நீ தேடி வந்த நாலாவது சாவியை எடுத்துக்க, நான் வர்றேன்.
என்ன கௌரி இது, ஆவி மோட்ச முடியாமே கிளம்பிடுச்சு.
டேய், ஆவி மோட்சம் அடைஞ்சா என்ன, அடையாட்டி நமக்கு என்ன? கௌரி, நீ போய் சாவி எடு, நம்ம கிளம்பலாம்.
சர்வசக்தி சம்போ, ஜெய் சம்போ.
நாலாவது சாவியும் கிடைச்சாச்சு.
மத்தவங்களுக்கு தங்கச் சுரங்கமாகவும் எனக்கு தங்கச் சிறையாகவும் இருக்கிற நான் அடைபட்டு கிடக்கிற பெட்டகமே, கௌரி நாலாவது சாவியும் எடுத்துட்டா. <laughs> இன்னும் ஒரே ஒரு சாவிதான் பாக்கி. அந்த அஞ்சாவது சாவியும் எடுத்துட்டானா விடுதலை, விடுதலை, நிரந்தர விடுதலை. <laughs> ஆனா புதையலுக்கு ஆசைப்பட்டு என்ன விடுவிச்ச கௌரி கூட்டத்துக்கு இந்த பெட்டகமே கல்லறை, கல்லறை. <laughs>
அம்மா, தினமும் நான் உனக்கு அர்ச்சனை பண்ண தவறினாலும் நாள் தவறாம என் சித்தி எனக்கு அர்ச்சனை பண்ணிடுறாங்க. சீக்கிரமே அவங்க மனசு திருந்தி என்னையும் ஒரு மனுஷியா மதிக்கிறதுக்கு நீதான் அவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும்.
ஏய் ராதா, நான் எந்திரிச்சிட்டேன்னு தெரிஞ்சு இன்னும் காஃபி கொண்டு வராம அங்கேயே உட்காந்துட்டு இருக்கியா? பொழுது விடிஞ்சா போதும், என் வாயில விழுந்து எந்திரிக்காம இந்த சனியினால இருக்க முடியாதே. ச்சே.
சித்தி பொண்ணு சுதாவோட மனநிலைய சீக்கிரமா நீதான் குணமாக்கணும்.
சுதாக்கண்ணு சுதாக்கண்ணு, என்னமாச்சு, ஏன் அழற?
அம்மா அம்மா, இன்னும் காஃபியே கொடுக்கலம்மா.
அந்த சனியை உனக்கும் இன்னும் காஃபி கொடுக்கலையா?
ம். ஏய் ராதா, சீக்கிரம் காஃபி கொண்டாடி.
அம்மா தாயே, ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தியா? என் விதிய எப்பதான் நீ மாத்தி எழுத போற?
என்னடி இது, பூஜை புனஸ்காரத்தை எல்லாம் முடிச்சுட்டு இவ எப்ப கிச்சனுக்கு போய் நம்மளுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கறது? நாம அதை குடிச்சிட்டு எப்ப போய் டிவி முன்னாடி உட்கார்றது? போச்சு போச்சு, இந்த கழுதையால இன்னைக்கு ரெண்டு சீரியலையே நான் மிஸ் பண்ண போறேன்.
அம்மா அம்மா, அந்த சீரியல்ல அவ செத்து போயிட்டாளா?
அடச்சி, இவ செத்தாதான் அதையே நம்ம நிம்மதியா பார்க்க முடியும் போல இருக்கு.
ஏண்டி மனசுல கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம பேசுறியே. ராதாவும் உன்னுடைய பொண்ணு தானே. ஒரு பொண்ணுடைய மனசை பத்தி உனக்கு தெரியாது? நீ எல்லாம் எப்படி பொண்ணா பிறந்த?
என்ன இன்னைக்கு அதிகார கொடி கட்டி பறக்குது?
இந்த இருபது வருஷமா நான் இழிச்ச வாயனா இருந்ததும் போதும், நீ என்னை ஏச்சு பொழைச்சதும் போதும். இதுக்கு மேலேயும் நீ வாயை திறந்த அதுக்கப்புறம் நான் பொல்லாதவனாயிடுவேன். ஆமா
ஆமா, நீ பொல்லாதவனாயி பெருசா என்னத்தை கிழிக்க போறேன்னு எனக்கு தெரியாதா? ஆமா, இப்பெல்லாம் என்ன உனக்கு வீரம் குப்பு குப்புன்னு கொப்பளிக்குது? ஒருவேளை உன் மூத்த தாரத்து பொண்ணு சாப்பாட்டுல உப்பு காரெல்லாம் அதிகமா போட்டு கொடுக்குறாளா?
ஏண்டி நீ திருந்தவே போறது இல்லையா? கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்க போறியா?
ஆ
தன்னை பெத்தவ முகத்தை கூட பார்க்காத ராதாவை இப்படி கொடுமைப்படுத்துறியே, இது உனக்கே நல்லா இருக்கா? அவ என்ன இங்க வருஷ கணக்குலயா இருக்க போறா? அவளுக்கும் கல்யாணம் காட்சின்னு ஆகி புருஷன் வீட்டுக்கு போறா. அது வரைக்கும் அவளை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விட.
ஆ, ஏன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம அவளுக்கு பண்ணி வச்சிருவேனா?
அடி சண்டாளி, ராதா சுதாவோட மூத்தவடி.
யோ, இந்த மாதிரிலாம் பேசின அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா இவளை என்ன பண்றதா? என் பொண்ணு சுதாவை கல்யாணம் பண்ணிக்கிறவனுக்கு அவ இலவசம்.
ம்.
அவளை பொண்ணு கேட்டு வரவங்க கிட்ட நான் இப்படித்தான் பேச போறேன்.
ஏண்டி டிவி, ரேடியோ, நியூஸ் பேப்பர்லயும் வர விளம்பரத்தை பார்த்து இப்படி மாறிட்டியே. இந்த பார், நீ சொல்ற மாதிரி எதையாவது செய்ய முயற்சி பண்ண அப்புறம் உன்னை நான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக கூட தயங்க மாட்டேன். ஜாக்கிரதை.
அதை என்ன பாப்போமே.
சித்தி, காஃபி.
ம்.
சுதா, எடுத்துக்கம்மா.
ம்.
அப்பா, நீங்க இங்க இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
சனினே, என்னடி காஃபி போட்டிருக்க?
ம். ம். அம்மா.
சுதக்கன்னு இந்த காஃபியை குடிக்காதம்மா. வேணாம் வேணாம், கீழே வை, கீழே வை. வேண்டி எரும மாடு, என்னாலேயே இந்த காஃபியை குடிக்க முடியல, எப்படி இந்த குழந்தையால குடிக்க முடியும்? மனுஷ குடிப்பானடி இப்படி ஒரு காஃபிய?
அதனாலதான் ராதா உனக்கு கொடுத்துருக்கா.
யோ, நீ வாயை திறந்து நான் கொலகார இடுவேன், ஜாக்கிரதை.
அப்பா வேணாம்ப்பா, எனக்காக நீங்க எதுவும் பேசாதீங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா நான் இங்க நிக்கும் போது நீ குறுக்க பூந்து பேசுவ? உனக்கு வாய் ரொம்ப நீளமாயிடுச்சு. உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் பார். சுதாகண்ணு, நீ வாமா, வா வந்து வாயை கழுவிக்க. ஒரு வேலை செய்ய துப்பு இல்ல.
உனக்கு ஒரு காஃபி கூட போட தெரியல. சிப்போ, உன் பேச்சு கா.
அம்மா, பாத்தியம்மா, இப்படியெல்லாம் நான் கஷ்டப்படுவேன்னு என் தலையெழுத்து தெரிஞ்சுதான் நீ என்னை பெத்து போட்டு கண்ணை மூடிட்டியம்மா. சொல்லுமா, எனக்கு எப்பம்மா விடிவு வரும்? சொல்லுமா.